ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பயங்கர காற்று. அந்த காற்றில் வந்து நான் வச்சுருந்த ஸ்னேக் பிளான்டோட தொட்டி உடஞ்சி போச்சு. அதனால் அந்த செடியை வந்து நம்ம வேறு சட்டியில் மாற்றலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக ஹைட்டாக வளர்ந்துருக்குது. வேர்லாம் நல்லா பார்த்திங்கன்னா அந்த இது பெரிய சட்டியாக இருந்தது. இதுக்கு மேலேயும் அதுக்கு வந்து வளர்கிறதுக்கு இடம் பத்தாது. ஸோ அது என்னமோ தெரில, காற்றுல உடஞ்சி போச்சு. இப்போ நம்ம வேறு தொட்டியில் மாற்றுறதை தான் பார்க்க போகிறோம். நம்ம இதை வந்து தூக்கி பிடிச்சோன்னா நல்ல ஹைட்டு, தூக்க முடியாத அளவுக்கு வெயிட்டும் இருக்குது. இந்த உங்களுக்கே பார்க்க தெரியும். இதை தூக்கி பிடிச்சோன்னா பல்லியெல்லாம் ஓடுது. அதனால் வேண்டாம், நம்ம தனித்தனியாக மாற்றிட்டு வேறு சட்டியில் நட்டி வச்சிடலாம். அதுக்கு வந்து கோகோ பீட்டு வாங்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மண், மண்ணுன்னா எங்கள் வீட்டில் காம்பவுண்டில் உள்ள மண் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏற்கனவே காலியாக இருந்த சட்டி பழைய சட்டி தான், பழைய சட்டியில் தான் நட போகிறேன். இப்போ வந்து இந்த கோகோ பீட் மண், இந்த மூணு சட்டி, இந்த மூணு சட்டியிலேருந்து அந்த ஸ்னேக் பிளான்ட்டை மாற்றி நட போகிறேன். இப்போ வந்து இந்த ஸ்னேக் பிளான்ட் தனித்தனியாக பிரித்து எடுக்கலாம். ஹாய் காய்ஸ், ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்ருக்கிறேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லா ஸ்னேக் பிளான்ட்டுமே வேரோடு தான் எடுத்து தனியாக வச்சுருக்கிறேன். சில இது வந்து வேர் இல்லாமல் வந்திருக்குது. இதுவுமே நம்ம நட்டி வச்சோம் அப்படின்னா நல்லா வளர்ந்துரும். ஸ்னேக் இந்த பாருங்கள், இதுவுமே இன்னும் எடுத்து முடிக்கலை, ரொம்ப ஹார்டாக இருக்குது, இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதை இன்னும் ஒன்று ஒன்றா பிரித்து தான் எடுக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேயுமே பேபி பிளான்ட் மூணு கிடச்சிருக்கு. இன்னுமே பேபி பிளான்ட் இருக்கும். இது வந்து நல்ல ஒரு இன்டோர் பிளான்ட்டு, நல்ல ஒரு ஏர் ப்யூரிஃபையரும் கூட இந்த செடி ஸ்னேக் பிளான்ட்டு. இப்போ கடையில் போய் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா இந்த சின்ன ஸ்னேக் பிளான்ட்டே ஒரு ஸ்னேக் பிளான்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லுவாங்க. பார்த்தீங்களா? அப்போ எவ்வளோ ஸ்னேக் பிளான்ட் இங்கே இருக்குன்னு பாருங்கள். இதையுமே இன்னும் பிரித்து எடுக்கணும் காய்ஸ். இதை எடுத்துட்டு நான் வீடியோ காட்டுறேன். பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். நான் பாருங்கள் எத்தனை ஸ்னெயில் உள்ளே இருக்குது. சின்ன சின்னதாக ஸ்னெயில் எல்லாம் நிறையா இருக்குது. இந்த பாருங்கள் ஸ்னெயில் இருக்குது. அது கூடயுமே ஒரு எலும்பு கஷ்டம் கிடக்கு பாருங்கள். காக்கா என்னமோ சாப்பிட்டுட்டு எலும்பத்தில் கொண்டு போட்டிருக்கு. ஓகே காய்ஸ், நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. மூணு தொட்டியில் டிவைட் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் மண் போட்டுக்கலாம். இனி கொஞ்சம் கோகோ பீட், ஹாய் கைஸ், ஏற்கனவே நிறைய ஸ்னேக் பிளான்ட் வீட்டில் இருக்கிறதுனால இதை வந்து உங்களுக்கு தெரியுதுன்னு பாருங்கள். இந்த ஒரு சட் ஒரே தொட்டியில் நிறையா வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த தொட்டிலையுமே நிறையா வச்சுருக்கிறேன். இது வந்து மண்ணை ஃபில் பண்ண போகிறேன். கோகோ பீட்டும் மண்ணும் சேர்ந்து தான் போட போகிறேன். ஹாய் காய்ஸ், உங்களுக்கு பார்க்க சூப்பராக தெரியும். அந்த உடஞ்ச தொட்டியில் உள்ள ஸ்னேக் பிளான்ட்டை மூணு தொட்டியில் மாற்றியாச்சு. இந்த சூப்பராக கோகோ பீட்டு மண் எல்லாம் சேர்த்து நட்டி வச்சாச்சு. இது ஷேர் பண்ணுறதா இருந்தால் நிறைய சட்டியில் வைக்கலாம். ஆனால் அங்கே இடமும் இல்லை, தொட்டியும் கம்மியாக இருக்குது. அதனால் மூணு தொட்டியில் வச்சுருக்கிறேன். இதுக்கு அதிகமாக தண்ணி தேவையே கிடையாது. த்ரீ டேஸ் ஒன்ஸ் தண்ணி ஊற்றினா போதும், லைட்டாக ஊற்றினாவே போதும். கைஸ், நான் இந்த மூணு பேபி பிளான்ட்டையுமே இன்டோரில் வைக்கலாம்னு நினச்சிருக்கேன். ஸோ அதனால் இது வெளியில் நட்டி வைக்கலை, வேறு தொட்டியில் உள்ளே வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ்.